என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்களே, தோழர்களே, தொண்டர்களே, இதுவரை நீங்கள் என் ரசிகர்களாக இருந்தீர்கள். இனி நான் உங்களின் ரசிகன், மக்களின் ரசிகன். மக்களுக்காக உழைத்து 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 மக்களின் மகிழ்ச்சியை, மக்களின் வளர்ச்சியை கண்டு ரசிக்கப் போகும் ரசிகன். நாம் மக்களுக்கு சிறப்பான நேர்மையான தூய்மையான ஆட்சி நிர்வாகம் வழங்க வேண்டும் எனில் நல்லவர்கள் தேவை. அதுவே மிக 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 முக்கியம். பணக்காரர்களை விட, புகழ் வாய்ந்தவர்களை விட, வல்லவர்களை விட உலகத்திற்கும் கழகத்திற்கும் நல்லவர்கள் தேவை. நல்லவர்களின் முதல் தகுதி பொதுநலம், பொதுநலம், பொதுநலம். சுயநலம் அளவாகவும் பொதுநலம் அளவற்றும் உள்ள நல்லவர்கள் தேவை. உறுதியான நல்லெண்ணத்துடன் திறமையும் நேர்மையும் உள்ள நல்லவர்கள் தேவை. தோழர்களே, தொண்டர்களே, தேர்தலுக்காக, தேர்தல் விளம்பரத்திற்காக யாரும் ஒரு ரூபாய் கூட செலவழிக்க கூடாது. வெற்றிக்காக ஒருபோதும் குறுக்கு வழியை தேடக்கூடாது. நம்முடைய நேர்மையும் திறமையும் நல்லெண்ணமும் மட்டுமே விளம்பரம். நாமினேஷன் போன்ற அடிப்படை தேர்தல் செலவுகள் கூட கட்சியை பார்த்து கொள்ளும். அதையும் தேர்தல் ஆணையமே செய்தால் இன்னும் நேர்மையான அரசியல் உண்டாகும் என தேர்தல் ஆணையத்திடம் வலியுறுத்துவோம். இந்த இடத்தில்தான் அனைத்து கட்சிகளும் தோற்றுவிடுகின்றன. தங்களின் கொள்கைகளையும் சொத்தையும் அடமானம் வைக்கின்றனர். வெற்றி பெற்ற பிறகு நாட்டையே கடனில் தள்ளி மக்களையே அடமானம் வைக்கின்றனர். முற்றிலும் கோணலாவதற்கான முதல் கோணல் தேர்தல் செலவுகள். அதை நம் கழகத்தினர் முற்றிலும் முதலில் தவிர்க்க வேண்டும். உங்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய ஏதாவது ஒரு வேலை செய்து கொண்டே அரசியல் சேவை புரிய வேண்டும். ஏனென்றால் அரசியலை பணம் சம்பாதிக்கும் தொழிலாக பார்க்கக்கூடாது, புகழின் கூடாரமாக பார்க்கக்கூடாது, அதிகார செருக்குடன் நடந்து கொள்ளக்கூடாது. மாறாக சேவை உணர்வுடன் செயலாற்றும் நல்ல எண்ணம் உள்ள அன்பான செயல் வீரர்கள் தேவை. சினிமாவை விட, விளையாட்டை விட சிறந்த பொழுதுபோக்கு மக்களுக்காக உழைப்பது என எண்ணி உற்சாகமாக ஆர்வமாக செயல்படும் பொதுநலவாதிகள் தேவை. அவ்வாறு ஆர்வமும் தகுதியும் உள்ளவர்கள் கவனிக்கப்படுவார்கள், தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு பெறுவார்கள். உங்கள் பகுதியின் மக்கள் தொகை, அவர்களின் தேவை, தொகுதியின் எல்லை, அதன் வளம், மக்களின் மகிழ்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் எது தடையாக உள்ளது, அதை உடைக்கும் தொலைநோக்கு திட்டங்கள் எவை போன்றவற்றை தெரிந்து அறிந்து சிந்தித்து கொண்டே இருங்கள். அரசியல் அடிப்படை அறிவுடன் இந்திய சட்டங்களையும் திட்டங்களையும் நன்கு அறிந்து கொள்ளுங்கள். முடிந்தால் உலகின் நல்ல திட்டங்களையும் சட்டங்களையும் அறிந்து கொள்ளுங்கள். அநாகரீகமாக யாரையும் விமர்சிக்காதீர்கள். மாற்றுக் கட்சியினர் எதிரிகள் அல்ல, மாற்றுக் கொள்கையுடன் மக்கள் பணியாற்ற வந்த நம் முன்னோர்கள். அவர்களை விட சிறப்பாக செயல்படவே வந்துள்ளோம், செயல்படுவோம். நம் மீது தொடுக்கும் எல்லா விமர்சனத்திலும் நம்மை வளர்த்து கொள்ளும் செய்தி மறைமுகமாக இருக்கலாம். அதை தேடுங்கள், பக்குவமாக நடந்து கொள்ளுங்கள், ஆக்கப்பூர்வமாக சிந்தியுங்கள். மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன், வல்லவர்களை விட நல்லவர்களே தேவை. நம் கழகத்திற்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கே வல்லவர்களை விட நல்லவர்களே தேவை. நமது கழகத்தின் வெற்றி தேர்தலில் மட்டுமல்ல, மக்களின் நம்பிக்கையில் இருக்கிறது, மக்களின் மகிழ்ச்சியில் இருக்கிறது, மக்களின் வளர்ச்சியில் இருக்கிறது, மக்களுக்காக தொடர்ந்து உழைப்பதில் இருக்கிறது. tamizhaha vetri kazhagam என்பது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் மகிழ்ச்சியை தரும் வெற்றி கழகம். எனவே நல்லவர்களே வாருங்கள், நல்லவர்கள் மட்டும் வாருங்கள், மற்றவர்களை நல்லவர்களாக மாற்ற வாருங்கள். மகிழ்ச்சியாக வாழ்வோம், வாழ வைப்போம். நன்றி.